டக்குன்னு கண்ணி விழுந்தா
வீடியோ எடுத்து போட்டு விடுவோம்.
பிடுங்கு.
கம்புக்கு போடும்.
ஆ, போட்டு விட மாட்டியா?
ம்.
ஏய், அந்த மயில கண்டு சொல்றா, வெள்ளை கண்ட சொல்றா.
கன்று.
ஏய்,
எப்பா.
அந்த மாதிரி தான்.
பூரா கறவை மாடு, அதனால இது கறந்து முடிஞ்ச முறை தான் கொடுக்குது.
ஆ. ம்.
ம்.
ஆறு மாதம்
இங்கிலீஷ். ம். ம். யார்கிட்ட நிறையா கூடாது. நல்லா இருந்தா ஓகே. இதுக்கு அடுத்து தான், அதுக்கு அடுத்து தான். ம்.
இது கால் அந்த நீ இந்த கண்டு நிற்கிதுல அந்த காலம்
கட்டில் கிடக்கு.
இரு, வெடிச்சு இறங்கி வருது.
ம், வராது.
முட்டாளை பார்த்துட்டு வராமல் இருக்கு.
மொழியை பாரு.
பசு பால் எடுக்கிறாப்புல வருது.
கொம்பு கொஞ்சம் கனம் இருக்கு. என்ன சொல்றது?
பச்சை
புரியல.
இந்த போர் கண்டு தெரிஞ்சு இருந்துச்சு அன்னைக்கு வராது.
ம். ஆனால் நம்மகிட்ட உடம்பு இல்லை. என்ன சூடு வருது? தொழில் சூடு வருதா? எங்கடா இந்த அந்த தொடையில் இந்த இந்த கண்டுக்கு கண்டுக்கு சூடு எனக்கு இருக்கு பாரு.
அது சூடுறா சூடு தான்டா.
ஆ, சூடு இல்லை. முழு குளிச்சிருக்கியா?
ம்.
வரி வரியா இருக்கு.
அவர் வைக்க நாடி போட்டு அப்படியே அதனால எப்படி அப்படி மாப்பிள்ள இல்லை. கம்பெல்லாம் பாருங்க, கம்பு ரேட்டு நேரம் உரிமையா நின்றுட்ட கம்பு உரிமையா மொத்தமே ஒரு முழம் தான் இருக்குங்க. அவரு பஸ் பஸ் கயிறு அப்படி போடக்கூடாதுதா அத்தாய், அப்படி போடக்கூடாது. தட்டு ஏய், எப்படி இழுப்ப?
இந்தானே.
சட்டுன்னு ஓட்டு.
யோ, கொண்டாயா கம்பு.
ஆ, அந்த கவுத்து எடுத்து போடா.
குடியா. நீ கூட போட
சாமி ஓடணும், சாமி ஓட்டத்தை உடம்பு நல்லா இருக்கும்.
முடியா படபடன்றாங்க. நம்ம ஊர் இதுக்கு ஒரு சூழ்நிலை வேற மாதிரி இருக்கு, இங்கே ஒரு சூழ்நிலை இருக்கு. என்ன பொறுத்த போகணும்.
இந்த ஆள் பாவம் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டாப்புல.
அதுக்கு தெரிஞ்சு வச்சு நம்மளுக்கு தான் இந்த மற்றவங்களாம்.
எல்லாருமே.
அது தெரிஞ்சிருச்சு. அடைய
பசு பூரா கையை கம்பை இழுத்துன்னு கிளம்பிடுச்சு.
அது தெரிஞ்சிருச்சு.
இனி இனி விரட்டம் போனதை ஒரு ஓட்டம் முதல்ல தப்பி போனேன்.
முகூர்த்த கலர் காலில் வைக்கிறது பால் தூக்கிட்டு ஐயா காலில் வையா. யோ வரலையா? எங்களுக்கு கூட வாழெடுத்து ஓடி
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
இதுவாக
கீழே ஓடு, கண்ணியா கீழே வை.
விழுந்துட்டல.
கறி
தம்பி தம்பி
வேற முடிச்சுட்டு போறது
அது இன்னைக்கு தான்
இங்க போயிரு சேர்த்து பிடிச்சிட்டு
கேட்டா நம்ம நிக்கிறோம்ன்றாங்க. அது பாரு, நேருக்கு நேரம் வந்து சொல்றா தூக்கி போட போகுது கிளறவன.
இந்த மஞ்சள்.
ஏன் பூச்சி என்ன க கஞ்சி வச்சுட்டு இருக்க? எத்தனை நாள் உன் கூட தானே இருக்கேன். வெளியே போ. அப்படின்னு சட்டி கொஞ்சம் போட்டி மணிக்கு ஆகும் போது அந்த இங்கே வேடிக்கை போட்டுக்கிட்டே இருக்கு. வெயிட் நல்ல வெயிட் தான்.
வெயிட்
சரி
சரி
சரி அப்படி
போ.
காலத்துல விட்டுருக்காங்க. ஜெய்
கழுத்துல இறுகிட்டு போக போகுது. போயா சுபாஷ், நீ ஏய் கழட்டி போய் அதை
காலத்துல விட்டுரு வச்சுட்டாரு.
எடுத்துரு. ஆ கொம்பு.
இருக்குங்க இருக்குங்க. ஏ க கொம்புல தான் அடக்கு போ. கொ ஐயோ கழுத்துக்கு வந்தாலும்
காலத்துக்கு வரணுமா?
ஐயோயோ கழுத்துல மாட்டி.
கொம்புக்கு வந்தா உரியோட தானே.
ஐயோ இது கழுத்து இருக்கு.
போ வர சொல்லிட்டா.
நீக்கிறோம் போறோம்.
ஒரு கவர் காலுக்கு போட்டுக்கிட்டு
ஏய் கழுத்துல அடக்கு இறுக்கிதான்.
கொம்புல உரியிற.
ஒரு சைஸா போய் கொம்பு.
ஒரு ஒரு
யோ கம்பு அந்த பெரிய கம்பு எடுத்துக்கியா?
போ போல
ஏய் கேட்ட கேட்ட அரைச்சு விடு.
ஆ புரியுவா
போல
இல்ல
ஏய் போடியா பிடிக்கிட்டுங்களா பைசா மாட்டில் ரொம்ப
ஏலே போல ஓடி வரிய.
இன்னும் ஒரு நிமிஷம். இல்லையா இல்லையா
அதே படி.
ஆ, காலுக்கு காலுக்கு எனக்கு.
அது எங்க திரும்புமோ அங்கெல்லாம் திரும்பிக்கன்னா, எங்கெல்லாம் திரும்புமோ அங்கெல்லாம் திரும்பி.
ஏய், கால் கட்டு இருக்கு.
எனக்கு கூட ஒரு கயிறு காலுக்கு போடுங்க.
ஐயோ,
ஏ காலுக்கு போடல, உரியிரும் கொம்பு.
கொம்பு ஒரு பிரச்சனை அவ்வளோதான்.
அதுவும் கொம்புல கிடக்கட்டு.
இந்த காலு போடு. இந்த இந்த கயிறு பாருங்க. இந்த கயிறு ரெண்டு பேரும் வாங்க போ. இந்த கயிறை வாங்கிக்கிட்டு
இல்ல கொம்பு பேரோட எல்லாம் கல்லுல கிடக்கல போங்க.
இருக்க கூடாது.
தூக்கி போங்க, ஏறிக்கிறீங்களா?
நீ இப்ப ஒண்ணு செய்ய அங்க வாருங்கன்னு சொல்றேன்.
ஏய், இங்க வந்து போடுங்க, அவர் காலுக்கு போட்டுக்கிறாரு.
இங்க இந்த கயிறை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் காலு கண்டு வந்து முறை ரெண்டு கயிறு அங்க வண்டிக்கு போயிடணும். ஒரு ஆள் மேல சைடு, ஒரு ஆள் கீழே சைடு.
வண்டியில சரியா எடுத்து நிப்பாட்டலையே. அண்ணே, வண்டி எடுத்து கரெக்டா பாதை.
கரெக்டாக நிக்கி.
அவர் தான் அப்படின்னு போட சொன்னாப்புல.
இவன் வந்து கவுந்து வச்சுட்டாங்க.
பயங்கர வெயிட்டாக இருக்கும் போல. கொம்பு பல்ல முட்டை இதாயிரும் போல.
இவ்வளோ கட்ட கவர் வச்சிருக்காரு பின்னாடி.
கால் கேட்டு பாருங்க.
போடுங்கயா.
இன்னொரு காலுக்கு போடுவாங்களா? அப்புறம் அவர் என்னமோ பண்ணிட்டு இருக்காப்புல.
வண்டியை கொஞ்சம் முன்னாடி எடுத்துக்கிட்டே இல்லை எப்படி? லூசு விடாதயா.
லூசு விடாதியா.
நான் பிடிச்சிட்டு அப்புறம் பாத்துக்க.
யாருக்கிட்டே பேசாம.
ஆ இந்தா போட்டு போட்டு.
ஏய்
இந்த கொம்பு கயிறுக்காரங்க வா, இந்த கொம்பு கயிறு முன்ன வா.
அதான் ஒரு ஒரு
முன்ன ஒரு ஒரு பின்ன வேணும்ல. ரெண்டு பேரும் முன்ன போட, நீ முன்ன வாருங்க. புறத்தாங்க குடி இருக்கு.
மொத்தம் மூணு கவுரு மூணு கவுரு இருக்கு அத்தா, மண்டை கவுரு.
தாத்தா இப்படியே இருக்கட்டும், இப்படியே இருக்கட்டும், நீங்க போங்க.
இந்த கயிறு வளர்ந்த கயிறு, உங்க கயிறு. அப்பா உங்க கயிறு ரெண்டு வளர்ந்த கயிறு, அவங்க இந்த கயிறு போங்க போ.
ஏனே கட்டி தூக்கிட்டு கூட போயிருவோம்னே.
ஆ சரி, கேட்ட தர கேட்ட தர தர.
கேட்டு தரேன்.
எங்கடா ஓட ஓடிட்டு இருக்கா?
முன்ன வா, கொம்பு கயிறு முன்ன வா.
ஏய், இழுத்து புடிங்கடா, கால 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 புடிங்கடா.
ஏ போறோம்யா.
அலப்புறம் போது அருணு.
அவங்க பொடி கயிறு வச்சிருக்காங்கல்ல. விடா விடா, கயிறை சுத்து, கயிறு சுத்துல, வண்டியில சுத்துல, வண்டியில சுத்து, வண்டியில சுத்து, வண்டியில சுத்து, வண்டியில சுத்து.
ஆ சொல்லிக்கிறா கேக்குறியா?
கொட்டியா
வேற யாரு கேக்குறா?
வண்டியில கொட்டியா. ஏ வண்டியில போடுங்க ஐயா. கொடுத்து முடி, கொடுத்து முடி, கொடுத்து முடி.
ரெண்டு கடைக்கு ஒரே கடைக்கு போயிட்டாங்க. ஒரு கயிறு இங்க மாட்டி கொண்டா.
ஐயா ஐயா காலை வாரி கட்டி ஏத்தனா.
கட்டி அதுவே புடி இருக்குப்பா. ஆ புடி
ஆ
ஆ புடி, ரெண்டு பேரும் புடி தம்முன்னு இருக்கட்டும்.
ஏய் அப்ப தாக்கு வாயா வந்து நிப்பாட்டி வந்து போவா.
இப்படி ஒழுங்கு காலை ஏறாது. காலை கட்டு ஆ நம்ம காலை கட்டி தான்.
காலை கட்டி தூக்கிடுமா தாத்தா? காலை கட்டி தூக்கிடுமா?
அப்படியே இழுத்து பிடிங்க, அப்படியே மாடு விழுகிட்டேன்.
கொஞ்சம் லூஸ் விடுங்க, லூஸ் விடுங்க.
ஆ ஒரு பொறு, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. விடுங்க, விடுங்க, கயிறை விடுங்க, நீங்க கயிறு விடுங்க. இங்கிட்டு வாங்க.
அங்கிட்டு வாண்டா. ஆ சரி, கொம்பு பிடிங்க. போட்டு
கொம்பு லேசா லூசு விடு தம்பிலே.
கொம்பு லூஸ் விடாத.
அவ கீழே உள்ள இல்ல இழுத்து பிடிச்சா.
ஏய் வாழை பிடிச்சு வாடா, வாடா.
காலை வாடுறா. அதுல அடிபட்டு
வாழை பிடிச்சா, வாழை வாடுறா, வாழை வாடுறா, வாழை வாடுறா.
காலை வாடுறா.
கொம்பு லூசு விடல கொஞ்சம்.
ஒரு லேசா லூசுடா, லேசா லூசுடா.
டேய் டேய் போற போற.
தாத்தா நீ ஏதாவது செஞ்சு கீழே
டேய் ஏய்
கயிறை வயிற்று போடல.
விழுந்துருவாங்க தாத்தா.
டேய் சுமிதே, இந்த கயிறை இந்த கயிறை காலுக்குள்ள போடு.
என்னடா பாத்தீங்க? கால்ல போடு.
அந்த அந்த பக்கம் நீ போடு.
என்ன இன்னைக்கு நேத்து மாடு என்ன ஆ இல்ல காலை சுத்த கீழே தள்ளு.
ஏய் காலை வாடுறா நறுக்குனே.
ஒரு ஆள் கவுத்து விட்டீங்களா? ஒரு ஆள் கவுத்து பிடிச்சிருந்தா.
ஆ, கீழே தள்ளு.
அவங்க இல்லடா.
தள்ளு கீழே.
திறவுள்ள ஆள் ஒரு பையன் ஆள் கொம்புக்கு பாருங்க.
வாடா. கா கீழே தள்ளட்டு முதல்ல மடக்கட்டு முதல்ல.
கொம்புக்கு விழுந்தா ஒரு ஆள் வந்தாலும் நல்லா
இல்லடா.
இல்லடா.
இருக்குப்பா.
இல்ல, ஆ, இழு இழுடா.
அவர் வந்துருவாரு, அவர் வந்துருவார்.
இங்க அங்க கட்டி ஆ சரி வா மடக்கு.
இல்ல, அவ்வளவுதானே. மடக்க மடக்கு மடக்கு
ஒரே
கை கொம்பு
தானே மடக்கு.
போடே வாழ கோர்த்து புடியா.
போடு.
ஓ.
வாழ கோர்த்து புடியா.
இப்படி இந்த சைடு வா.
இந்த சைடு வந்து அளவு கை கொடு.
ஏய், ஊட்டிய மடக்கு, ஊட்டிய மடக்குனே, நீ ஊட்டிய மடக்குனே,
வா, இங்க வா, கொம்ப மடக்குனே.
கொம்புக்கு அளவுக்கு கை கொடு.
நீ ஊட்டிய மடக்குனே.
ஏய், லேசா லூஸ் விடு, லூஸ் விடு.
விடாதடா.
விடாம
இந்த அமுக்குடா.
வாயா.
லூசு விடாம.
எந்திரிக்காதியா நீ புடியா.